Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு சூப்பரான முருங்காவும் கத்திரிக்காவும் வச்சு தான் ஒரு பொரியல் செய்ய போகிறோம். சீக்கிரத்தில் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இதை செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறி வரட்டும். 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வந்த பிறகு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். 4 பூண்டை தோலோடையே நல்லா தட்டி ஆட் பண்ணிக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கணும். முருங்காவை நல்லா பறித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி போடும்போது முருங்காய் வந்து சீக்கிரத்திலே குக் ஆயிரும். கத்திரிக்காவும் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். முருங்காவை ஃபஸ்ட்டு போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அப்புறம் நம்ம கத்திரிக்காய் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அந்த மஞ்சள் தூள் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுட்டு அதே மிக்ஸ் பண்ணி அப்படியே மூடி போட்டு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிளறி விட்டு செய்யும் போது முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் சீக்கிரத்திலே ரெடி ஆயிரும். இதில் எந்தவித காரமும் தெரியாது. லைட்டான சாப்பாடு சாப்பிடும் போது இதை எடுத்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாமே நல்லா குக்காகி வந்துடும். லைட்டாக வதக்கி வதக்கி விட்டுக்கிறோம். கடைசியில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கீரை பொடி ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வத்தல், ஜீரகம், சோம்பு இதை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நல்ல மணமாகவும் இருக்கும். சூப்பரான ஒரு சைடிஷாகவும் ஆயிரும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.